மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. முதலாவதாக அல்லறை, இரண்டாவதாக அல்லறை. போட்டு போட்டு போட்டா. மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு.
எங்க ஊரு? எங்க உங்க கைப்புல?
முதலாவதாக அல்லறை ASMS மாது, இரண்டாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா. சிறிய மாடு இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறது.
ஏன் உண்ட காலை கழட்டி விட்டு எங்க வச்சிருக்க?
சிறிய மாடு வந்து கொண்டிருக்கிறது.
அங்கதான் இருக்கு.
மூன்றாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் துணை சரவணன் தம்பிகள், நரியங்காடு பாலமுருகன். பாத்துக்குவோம் பாத்துக்குவோம், எல்லாம் சரியா தான் இருக்கு. நடைபெறுகிற சிறிய மாடு இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறார். முதலாவதாக அல்லறை மாடு, முதலாவதாக அல்லறை மாடு, இரண்டாவதாக அல்லறை காளிதுறை சிவன் தாங்கியாபுரம், மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர். மூன்றாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள், நரியங்காடு பாலமுருகன். கடுமையான போட்டி நிலவுகிறது. பாப்பா கருவிடைச்சேரி MR கேரியா, சினியா, நரியங்காடா, அல்லறையா, பிளாக்கு மணியா, பாப்பா.
என்ன 200 பத்தியில ஏத்துக்கலாம். என்ன
சீனமங்கலம் அடைக்கலங்காத்த ஐயனார் AMS மாடு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளிதுணை சிவந்தாங்கியாபுரம் மணியார் வகையரா, ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ். இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலங்காத்த ஐயனார் அல்லறை ASMS மாடு, ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக்குமணி. மூன்றாவதாக நரியங்காடு கல்லூரணி காடு. ஒரு மாடு மட்டும் தனியாக இருக்கு. அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா முதலாவதாக. அல்லறை மாடு சீனமங்கலம் அடைக்கலங்காத்த ஐயனார் இரண்டாவதாக. கல்லூரணி காடு சக்தி விநாயகர் தற்பொழுது இரண்டாவதாக மெயின் வந்தாக்கா ரிசல்ட் தெரியும். வண்டி ரொம்ப கம்மியா வரும். இரண்டாவது சுற்று சிறிய மாட்டு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக அல்லரை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி வீர ராகவபுரம் பாக்கியராய். இரண்டாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர். இரண்டாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் சரவணன் தம்பிகள் நரியங்காடு பாலமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக அல்லறை KSMS Madurai Mayamangalam அடைக்கலைகாட்டு ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி கிளாக்கு மணி. பெரியமாடு இரண்டாவது சுற்று பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக அல்லறை காளிதுணை சுகன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா அவர்களுடைய
வேகத்துக்கா தம்பி.
முதலாவதாக சிவன் தாங்கியாபுரம்.
சரி போன போனேன் அங்கிட்டு பார்க்காதீங்க. இங்கிட்டு அங்கிட்டு ஓரத்துல
வெத்தலக்கோட்டை அமரன் பிரதர்ஸ் போட்டு.
வரல வரல. கார்டு அதில் இருக்குல்ல,
ஏன் பார்க்க பார்க்க என்ன
இல்லை பார்க்குறேனே. கார்டு இருக்குல்லடா வச்ச.
உள்ளுக்க இருக்கு.
சரி.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர். முதலாவதாக சிவன்காஞ்சியாபுரம் மணியார் வகையரா ரத்தனக்கோட்டை அமரர் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன். இரண்டாவதாக கருவடை சேரியா அல்லற மணியார் வகையராவா? தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை காளியூரில் சிவன்காஞ்சியாபுரம், மூன்றாவதாக கருவடை சேரி ரியாசினி அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், ஐந்தாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர், ஆறாவதாக சிலாத்தனை காளியம்மன். பைக் வந்துருப்பா சிங்கிள் ரோடு போயிருங்க. கடுமையான போட்டி நிலவுகிறது. விளக்கரோடு திரும்ப போறோம். முதலாவதாக சிவந்தாங்கியபுரம் மணியார் வகையரா ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர், இரண்டாவதாக அல்லறை காளியூரில் சிவந்தாங்கியாபுரம் மணியார் வகையரா, மூன்றாவதாக கருமணேஸ்வரி MRK Riyasini Aranthangi Thottichi Ambal, தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthuselvi நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy, ஐந்தாவதாக நரியங்காடு பாலமுருகன் கல்லூரணி சித்தி விநாயகர். ஐந்து வண்டிகள் கடுமையான போட்டியிலே வருகிறது. வீடியோ மாடுகிட்ட. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் சிவன்காஞ்சியாபுரம் மணியார் வகையரா ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரல் முருகேசன் சுந்தர பாண்டியர். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு கருவிடசேரி MRK Riyasini Aranthai Thottichi Ambal ஓட்டி வருகின்ற சாரி கருவிடசேரி ரமேஷ் அப்பு. மூன்றாவதாக எட்டிய தெளியா அல்லறையா.
தற்போது மூன்றாவதாக அல்லறை காளிதுணை சிவந்தாங்கியாபுரம். நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் நான்காவதாக. ஐந்தாவதாக கல்லூரணி நரியங்காடு. ஆறாவதாக சிராத்தலி சொத்தா கைலாசம். ஏழாவதாக இளையராஜா. கடுமையான போட்டி நிலவுகிறது. பாப்பா பாலாவா இளையராஜாவா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ரத்தன கோட்டை அமரன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன் கார்போட்டா. இரண்டாவதாக பைக் பையா. இரண்டாவதாக கருவடைசேரி MRK Riyasini Aranthai Thottichi Ambal ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் அப்பு. மூன்றாவதாக அல்லறை காளிவிலை சிவந்தாங்கியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி வீரராபுரம் பாக்கியராஜ். வந்துரு கேமரா வந்துரு அவரு. தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடி PM Periyasamy அவர்கள். ஐந்தாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் தம்பிகள் நடியங்காடு பாலமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
அந்த முட்டுக்கு முக்கத்துல வரையிலும் சீக்கிரம் வா போதும்.
ஐந்து வண்டிகள் தனியா, அடுத்து பச்சைத்துண்டு தனியா, இளையராஜா சாஸ்திரி கைலாசம் தனியா. கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்ப்போம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ரத்தன கோட்டை அமரன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக கருவிட்டசேரி MR தண்ணியெல்லாம் ஊத்தாதியப்பா, வம்பையில் ஊத்துறாதியப்பா. இரண்டாவதாக கருவிட்டசேரி MRK Riyasini Aranthai Thottichi Ambal. மூன்றாவதாக அல்லறை காளிவினை சிவந்தாங்கியாபுரம் மணியார் வகையரா. நான்காவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் PM Periyasamy.
ஆமா, நான் போய்க்கிறேன், முன்னாடி போய்க்கிறேன்.
ஐந்தாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் நரியங்காடு பாலமுருகன்.
இந்த முக்கலை தண்ணி கொஞ்சம் விட்டு அவன் முன்னாடி போயிடுறேன்.
ஆறாவதாக தற்பொழுது பச்சை துண்டு பாலா கீழ்குடி கிராம தேவதை MR Muthumari.
நீங்க கொஞ்சம் அட்வான்ஸ் ஏறி
6 வண்டிகள் ஒன்னா வருவதை, 7 வண்டி ஒன்னா வருவதை சிலாத்தனை ஓட்ட. முதலாவதாக சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா ரத்தனக்கோட்டை அமரன் பிரதார். இரண்டாவதாக கருமணசேரி MRK Riyasini Aranthai Thottichi Ambal. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை சிவன் தாங்கியாபுரம் மணியார் வகையரா. நான்காவதாக திருவா பாடியா தற்போது நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர். தற்பொழுது ஐந்தாவதாக கீழ்குடி கிராம தேவதை MR Muthumari.
பணத்தை விட்டு
ஆறாவதாக கல்லூரணி காடு சித்தி விநாயகர் நரியங்காடு பாலமுருகன். ஏழாவதாக சிலாத்தனை காளியம்மன்.
உடையுதுண்ணே, உடையுது.
7 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. முருகேசனா, ரமேஷா, பாக்கியராஜா, எட்டியப்பள்ளி குமாரா, பச்சைத்துண்டு பாலாவா, பல்லு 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 அற்புதமான ஒரு சைக்கிள பெரிய மாடு சேர்ந்து வருது.
வண்டி நல்லா இருக்கு. 30-40 ரூபாய்க்கு ஒருத்துதேன்.
சதீஷ் எங்க நிற்கிறியா? சதீஷ் எங்க இருக்க? கோட்டுக்கு வாங்க. வீடியோ மாப்பிள கேமரா கவனமா இருக்கணும். என்னுடைய கோடு கவனமா இருக்கணும். முதலாவதாக சிவந்தாங்கியாபுரம் ரத்தினக்கோட்டை, இரண்டாவதாக கருவடை.